மூன்று பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மூணு விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப மூணு விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ மூணு பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ற அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது மூணுல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா மூணுமே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டுல நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்ப அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேலை வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனா இப்ப இது மூணும் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்ப ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி மூணு நேரத்தில் ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல விழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், ரெண்டு மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், ரெண்டு வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்லா ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? கடகம், கடக ராசிக்கு சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்குள்ள வருகிறார். சௌபாகியத்தை கொடுக்க போறார், சகல சந்தோஷத்தை கொடுக்க போறார். உண்மையிலே திக்குமுக்கு ஆடுறதுல கடகம் முதலிடத்துக்கே வர்றீங்க. இப்போ சனியினால லாபம். நமக்கு விடைப்பட்ட தடைப்பட்ட காரியம் விடை கிடைக்கக்கூடிய காரியம்லாம் விடை கிடைக்க போகுது. அப்பாடா பெருமிச்சு விடுங்க, நல்லது. குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். ராசிக்கு பன்னெண்டு, ராசிக்கு பன்னெண்டு சுபவிரயத்தை கொடுக்க போறார். புத்திசாலித்தனத்தினால் இதுவரைக்கும் இழந்ததை நமக்கு பெறக்கூடிய காலம். நமக்கு ஒரு புத்திசாலித்தனம் இருக்கு இல்லையா? என்னைக்குமே ரொம்ப பிரைட் ஃபியூச்சர் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் கடகராசி. அந்த கடகத்திற்கு பன்னெண்டுக்கு வரும்போது உங்க பிரைட் அதிகமாக்குவார். ஒரு ரூபா செலவு பண்ணாலும் தெண்ட செலவா இருக்காது, நல்ல செலவா இருக்கும். இதுல வந்து ராகு எட்டாம் இடத்துக்கு வரார். அஷ்டம ராகு, தில்லு அதிகமா இருக்கும். தில்லு பயத்தை வெல்ல முடியும். ஓவர் தில்லும் உடம்புக்கு ஆகாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் வீட்டுக்கு கேது வருகிறார். உடல் நலத்துல கவனம் தேவை. ஏன்னா தில்லு அதிகமாகும் போது, சந்தோஷம் அதிகமாகும் போது, நம்ம கொஞ்சம் ஒர்க் அதிகமாகும் போது வருமானத்தை செலவு பண்ணி தான் ஆகணும். அப்ப என்ன பண்ணும், உடம்ப மெயின்டைன் பண்ணாம விட்டுருவோம். மெயின்டைன் பண்ணிக்கணும்.
இன்னொன்னு, சில பேர் பேச்செல்லாம் காதுலயே வாங்கக்கூடாது. ஏன்னா கேது ரெண்டுக்கு போய் உட்கார்றாரு. ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சில பேர் பேச்சு, முக்கியமா குடும்பத்துல எவனாவது பேசினா காதுலயே வாங்கக்கூடாது. உறவுகாரன் பேசுறது சுத்தமா எடுத்துக்கூடாது. ஆபீஸ்ல பேசுறது சுத்தமா எடுத்துக்கூடாது. ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசட்டும். பேசும் பொருளாக இருக்கிறத விட நம்ம வந்து பேசுற அளவுக்கு தகுதியா இருக்கும் பாத்தீங்களா, இதுவே பெரிய விஷயம். என்னைக்குமே நான் சொல்லுவேன், கமெண்ட் செக்ஷன் அதிகமாக அதிகமாக தான் நம்ம லைஃபே நல்லா இருக்கும். நம்மளை யாருமே கண்டுக்காம போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம லைஃப் நல்லா இருக்காது. அதனால கடகத்திற்கு இது ஒரு விழிப்புணர்வை விட விஐபி ஆகக்கூடிய நேரம். திக்குமுக்காட போறீங்க. முருகபெருமானுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல்லா கிடைக்கும். இந்த கிரகம் மூன்று கிரக பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.